ஒரு நாடு கண்டிக்குதா பாருங்க என்னடா இப்படி ஒரு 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 மாட்டு மக்களை இப்படி அழிச்சு கொள்கை இது என்னடா என்ன காரணத்துக்காடா போர் கொடுக்குறீங்க அவன் அணுதாயுதம் வச்சிருப்பான்பா போர் முடிஞ்ச பிறகு தெரிஞ்சு அணுதாயுதம் வச்சிருந்ததோ இவன் தான் இனிமே இங்கே மூன்றாம் உருவ போர் உருவாக போகுதுங்க நீங்க வள வேட்டைக்கான ஐயா கவி பேரரசு வைரமுத்தவர்கள் மூன்றாம் உலகப்பொருள் எழுதுங்க வள வேட்டைக்காக தான் இது நடக்கும் அது நீருக்காக நடக்கும்ங்கிறத நம்ம எதிர்பார்ப்பு இப்ப எரி என்னைக்காக நடக்குது அது சூழியல் போராளி வங்காரி மாத்தா நம்ம தாய் என்ன சொல்ற உலகெங்கும் போர் என்பதே வள வேட்டைக்காக நடந்ததுண்டா எல்லை விரிவாக்க நில விரிவாக்கத்துக்கு நடந்ததா அது வள வேட்டைக்கு நீங்க ஆலிவர் நீங்க பிரிட்டிஷ் உளவாளியின் வாக்கு மூலம் படிச்சீங்கன்னா அது தெரியும் சின்ன புத்தகம் தான் நாங்க வந்து அரபு நாடுகள்ல வந்து அந்த நாட்டின் நிலப்பரப்பை கைப்பற்ற நாங்க வரல அதிகாரத்தை கைப்பற்ற வரல நாங்க வந்தது வளத்தை கொள்ளையடிக்கத்தான் அவர் எழுதியிருக்கல அது நீங்க படிங்க தெரியும் உலக அரசியல் உங்களுக்கு புரிய வரும் அதே மாதிரி நீங்க ஜான் பெர்கின் எழுதின அமெரிக்க உளவாளியின் வாக்குமூலம் நீங்க அடியாளியின் வாக்குமூலம் படிச்சாலும் வல்லாதிக்க நாடுகளின் வள வேட்டைக்கு தான் இந்த போர் நடக்குது இன்னுமே ஒரு உலகப் போர் இல்ல நாங்க நான் என்னுடைய என்னுடைய இனம் மூன்றாம் உலகப்போரை எதிர்கொண்ட ஒரு இனம் எங்களுடைய தலைவன் எங்களுடைய தமிழின விடுதலைக்காக எங்களுடைய தலைவன் கட்டி எழுப்பிய தமிழீழ தேசிய ராணுவம் விடுதலை புலிகள் என்ற ராணுவத்தை வீழ்த்துவதற்கு இருபத்தி ரெண்டு நாடுகளின் துணை கொண்டுதான் நாங்கள் இறுதிப் போரில் விடுதலை புலிகளை வீழ்த்தினோம்னு அந்த நாட்டினுடைய ராணுவ அமைச்சர் கோத்தபாய ராஜபக்சேயும் அதிபர் ராஜபக்சேயும் பேட்டியில் சொன்னது நாடுகளை எதிர்த்து ஒரு இனம் ஒரு இனத்தின் ராணுவம் போரிட்டிருந்தென்றால் அது உலகப் போரா இல்லையாங்கிறது நீங்க கேள்வி எழுப்பி பார்க்கணும் நாங்கள் மூன்றாம் உலகப் போரை எதிர்கொண்ட இனத்தின் மக்கள் எங்களை எப்படி எல்லாரும் திட்டமிட்டு ஒரு தேசியன உரிமைக்கு நின்ற தலைமையை அதனுடைய போராட்ட குழுவை அதனுடைய இயக்கத்தை வீழ்த்தினீங்களோ நிகழும் அதே தான் இன்னைக்கு ஈராக் மேலே நடக்குது ஈரான் மேலே நடந்தது உங்களுக்கு தெரியும் எல்லாம் அப்ப வளமிக்க நாடுகளை வேட்டையாடி தனது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து வளங்களை சுரண்டுவதற்கு தான் இது இது அமெரிக்கா தன்னிச்சையாக கால் உண்டக்கூடாதுன்னு ரஷ்யா வரும் ரஷ்யா தன்னிச்சையை கால் உண்ட விட்டுறக்கூடாதுன்னு அமெரிக்கா அதுக்கு எதிராக வரும் வல்லாதிக்கத்தின் அழகு எளிய மக்களின் துணையா நிற்கிறது அதுக்கு பாதுகாப்பாக நிற்கிறது இங்கே வல்லாதிக்கத்தின் இது என்னன்னா அது வேட்டையாடி அழிக்குது எளிய மிருகங்களை வேட்டையாடி உண்ணும்ல வலிய மிருகம் அது மாதிரி வேட்டையாடி உண்ணுது இது உலகம் வேடிக்கை பாட்டு அப்படிதானே அப்படித்தானே இப்ப இந்திய வல்லாதிக்கம் என்ன செய்யுது என் நிலத்தில் இருக்க வேட்டை மீத்தேனு ஈத்தேனு ஹைட்ரோ கார்பன் அது இது எல்லாத்தையும் வந்து வேட்டையாடி கொடுத்துட்டு தானே போகுது கொடுத்துட்டு தானே போகுது எண்பத்தோரு விழுக்காடு இந்திய நிலப்பரப்பில் வந்து நிலக்கரி என்னுடைய நிலத்துல தான் இருக்கு தமிழ்நாட்டில் அறுபத்தி ஆறு ஏக்கரை இது வரை சுரண்டிருக்க நீ நில நெய்வேலியில அப்படியே மன்னார்குடி வரைக்கும் நீ போறதுக்கு திட்டமிட்டு இப்போ இருபத்தி ஆயிரம் ஏக்கரை எடுத்து வச்சிருக்க நாங்கள் சொந்த நாட்டில் எங்கள் இடத்தை இழந்துட்டு அகதியா அலைஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்ப ஒரு நாடு கண்டிக்குதா பாருங்க என்னடா இப்படி ஒரு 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 நாட்டு மக்களை இப்படி அழிச்சு கொள்கை இடாது என்னடா என்ன காரணத்துக்காடா போர்ந்து கொடுக்குறீங்க அவன் அணு ஆயுதம் வச்சிருப்பான்பான் போர் முடிஞ்ச பாருங்க தெரிந்த ஆயுதம் வச்சிருந்ததும் இவன் தான் சதாம் ஹுசன் மேல என்ன பழி போட்டுச்சு அமெரிக்கா அன்னைக்கு என்ன பழி போட்டுச்சு அணு ஆயுதம் வச்சிருக்காருன்னு போர் முடிஞ்ச பிறகு சதாமூசன் தூக்கலிட்ட பிறகு தெரிஞ்சது அணுகாத வச்சிருந்ததே அமெரிக்கா தான் இது ஒரு இது ஒரு நாடு இது ஒரு கேவலம் நடக்குது காஷ்மீர்ல தீவிரவாத தாக்குதல் நடந்திருக்கு அது ஒரு கட்டமைக்கப்படுவது பாதுகாப்பில் இருந்த படகிடக்கூடாது தீவிரவாதி ஊடுருவிட்டான்னு சொல்றதே தோல்விதானு ரொம்ப என்ன பண்ணிட்டு இருந்தீங்க இப்ப நான் என் வீட்டுக்கு ஒரு வாய் காவலர் போடுறேன் திருடனை விரட்டி குடிக்கவா வரும்போது தடுத்து பிடிக்க திருடா வரும்போது தடுத்து குடிக்கவா திருடிட்டு போகும்போது விரட்டி குடி நீங்க சொல்லுங்க இவ்வளவுரிய வலிமையான கட்டமைப்பு உளவு கட்டமைப்பு பாதுகாப்பு கட்டமைப்பு மூன்று படை பிரிவு இவ்வளவு இருந்து ஊடுருவி தாக்குதல் நடத்துற வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க அப்படித்தான் புல்வாமா நடந்துச்சு வந்து ஒரு மதத்தின் மீது பணியோடு நம்மளுடைய பாதுகாப்பு வளையிலும் நம்மளுடைய முறைபாடு முடியும் இல்லை திடீர்னு தூரம் இருக்க திடீர்னு ஒரு மதத்தை மதத்தின் மீது பணியற்ற ஏற்க முடியாது எந்த மதத்தில் தீவிரவாதம் இல்லை எந்த மதத்தில் எங்களை கொண்டு குவிச்சது பௌத்த தீவிரவாதம் பெண்ப தீவிரவாதம் எந்த குஜராத் நடந்த கலவரம் என்ன தீவிர வரும் வன்முறை ஒரு தாக்குதல போட்டு அப்படி தப்பிச்சு சரியானது ஊருக்குள்ள ஒ போல எத்தனையோ பொண்ணு உண்டு குளத்துல ஒன்ன விட்டா வேறு எந்த பொங்கல் உண்டு ஊருக்குள்ள ஒன்ன போல எத்தனையோ பொண்ணு உண்டு